BakthiGlitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா உங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 2025 கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகுகேது பகவான் வரை 9 கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய 8 கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீன ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாத பலன்கள்ல மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா, மீன ராசியில உள்ள பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நாட்களாக நம்முடைய மீனராசி பெண்கள் எவ்வளவுதான் தன்னை பொறுமையாக ஒரு இருக்க முடியுமோ, அதாவது எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் சரி, எவ்வளவு காயப்படுத்தினாலும் சரி, நான் பொறுமையா இருக்கேன், நான் நிதானமா இருக்கேன், பூமி தான் எப்படி நம்மளை தாங்குறாங்களோ அந்த அளவுக்கு நீங்க பண்ற எல்லா பிரச்சனைகளையும் நான் தாங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி தாங்க வேண்டிய சூழ்நிலைகள் நம்மளுடைய மீனராசி பெண்களுக்கு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அந்த மன அழுத்தம், அந்த போராட்டம், அந்த பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு விலக போகுதுங்க. சகோதரிகளுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான மாதம். மீனராசி சகோதர சகோதரிகள் மிக நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. அழுத்தத்திலிருந்து வெளியே வர போறீங்க. உங்களை யாரு ரொம்ப டாமினேஷன் பண்ணியிருக்காங்களோ, யாரு வந்து வெளிப்படையா உங்களை கஷ்டப்படுத்திட்டு வெளியே அதாவது உள்ள வந்து உங்களை அப்படியே லாக் பண்றாங்களோ, வெளியே சொன்ன உன்னை அது பண்ணிடுவேன், வெளியே சொன்ன இதை பண்ணிடுவேன் சொல்லி உங்களை மிரட்டி வச்சிருக்காங்களோ அத்தனை பேரும் பாதிக்கப்பட போறாங்க. நீங்க தைரியம் எதிர்கொள்ளலாம், பிரச்சனைகளை எதிர்கொள்ள போறீங்க. அந்த எதிர்கொள்றது மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதையை நீங்க என்ன பண்ண போறீங்க, ஒரு அங்கீகாரத்தை கொண்டு வர போறீங்கிறது கிரக ரீதியான உண்மை. அதே போல நம்மளுடைய மீன ராசியில உள்ள இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி காத்திருக்கிற நம்முடைய அன்பார்ந்த மீனராசி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. உங்களுக்கான மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டேன், ரொம்ப எதிர்பார்ப்புடன் படிச்சுட்டேன், ஆனா வேலை கிடைக்கலையே, வீட்டுல ஒரு மரியாதை கிடைக்க மாட்டேங்கி, கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னை மதிக்க மாட்டேங்காங்க, வேலை இல்லைங்கிறக்காண்டி நான் ஒரு எல்லாரும் கூட இருந்தும் நான் யாருமே இல்லாத மாதிரி இருக்கேன் அப்படின்னு கவலையோட இருக்கின்ற நம்மளுடைய மீனராசி இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது. மேலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய காதல் உருவாக போகுது. எங்க இருக்கிற காதலுக்கே விடது இல்லை, அந்த காதலை வச்சுட்டே படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கோம், பேசுவாங்களா மாட்டாங்களாங்கிற நிலைமையில இருக்கோம்னா அவர்கள் மீண்டும் பேசுவாங்க. காதலிக்கவே இல்லை, இப்ப வரையும் நான் காதலுக்குள்ள மாட்டல, காதலை போய் சிக்கி சின்ன நம்ம ஆகலைன்னு நினைக்கிறவங்க காதல சிக்கி காதல்ல போய் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு. காதல்னாலே மாட்டிக்கிறது தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்மளா போய் கிணத்துக்குள்ள விழுறது தான் காதல். ஆனா காதல் இல்லாத உலகம் எங்கேயுமே கிடையாது, எல்லா இடத்திலும் காதல். ஆனா அந்த காதலை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்னு சொல்லுவோம்ல, ஒரு காதல் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அம்மா மேல, அப்பா மேல, கூட பிறந்த சகோதர சகோதரிங்க மேல கண்டிப்பா காதல் பண்ணலாம். தன்னுடன் உண்மையாக இருக்கும் சகோதரிகள் மேல அன்பு வைக்கலாம், காதல் பண்ணலாம். தன்னை உண்மையாக நேசிக்கும் ஒரு பெண் மேல காதல் வைக்கலாம், ஆண் மேல காதல் வைக்கலாம். ஆனா அந்த காதல்னால தன்னை வளர்த்த பெற்ற தாய் தகப்பனும் தன்னுடன் இருக்கும் உறவுகளும் பாதிப்படையாம உண்மையான காதலை ப்ரூஃப் பண்ணி லவ் மேரேஜ் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க தப்பானவர்கள் கிடையாது. அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அடுத்த பிறவில பாதிப்படைய மாட்டாங்க. ஆனா தன்னுடைய சுய சந்தோஷத்துக்காக தவறான ஒரு நபரை தேர்ந்தெடுத்துட்டு கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா, அவங்க இப்பிறவிலையும் கஷ்டப்படுறாங்க, அடுத்த பிறவிலையும் கஷ்டப்படுறாங்க. இதுதான் உண்மை. ஓகேவா? அப்ப நீ ஒரு ஆளை ஏமாற்றுற, அந்த ஏமாற்றத்துக்கு உன்னை வந்து நீ நம்பி போனவன் உன்னை ஏமாத்துறான், நீ நம்பி போன பொண்ணு உன்னை ஏமாத்துறான் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்ப உண்மையான காதலுக்கு மதிப்பளிங்க, உண்மையான காதலுக்கு தனம் வழங்கணும். ஆனா போலியான காதல்களுக்கு விரட்டி அடிக்கணும். இதுதான் இப்ப நடக்கிற சூழ்நிலைகள். அப்ப எதை போலியானது எதை உண்மையானது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, தன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் எதிர்பார்த்து பிறருடைய அன்பை நிராகரிக்கிற அத்தனையுமே போலியானதுதான். இதான் உண்மை. ஓகேவா? அப்ப காதலை சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. நான் அதை பத்தி பேச நிறைய பேச வேண்டியிருக்கும். ஷார்ட்டா முடிச்சா உண்மையா காதல் பண்ணுங்க, உண்மையா பாசத்தோட இருங்க, உங்களுடைய பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுங்க. ஓகேவா? அதே போல வீடு மனை வாங்குறதுக்கான யோகம் உண்டு. புதிய வீடு மனை வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய சொந்த உழைப்புல வாங்குவீங்க. ஒரு சின்னதா வச்சு அட்வான்ஸ் போடுவீங்க. அதற்கான சூழ்நிலைகள்லாம் கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. அதே போல கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒற்றுமையில ஏதாவது சின்ன விரிசல் இருக்கு, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கீங்க, உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காரு, உங்களுடைய மனைவி உங்க மேல அன்பு காட்ட மாட்டேங்காங்க, எப்ப பார்த்தாலும் அவங்களுடைய அம்மா வீடு தான் முக்கியங்காங்க, எப்ப பார்த்தாலும் தன்னுடைய குடும்பத்தை வந்து அதிகமா யோசிச்சுட்டு இப்ப இருக்க குடும்பத்தை மதிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்கன்னா, உறுதியாக அவங்க தன்னை தானே மாற்றிக்கொண்டு உங்கள் மீதும் உங்க கூட உள்ளவங்க மீதும் மதிப்பளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வாய்ப்புகள் உறுதியாக உண்டாகும். அதே போல உங்களுடைய கணவர் தவறான பழக்க வழக்கத்துக்கு அடியாயிட்டாங்க, அடிமையாயிட்டாங்க, டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க, அதன் மூலமா உங்களை டிஸ்டர்ப் பண்றாங்கன்னா அவங்க அந்த தேவையில்லாத அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து, தவறான பழக்க வழக்கத்திலிருந்து வெளியே வந்து உங்கள் மீது உண்மையான அன்பு காட்டுவதற்கான, உங்கள் மீது அதிக அக்கறை காட்டுவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வருமானம் நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு ஏதாவது சொன்னா உங்களுடைய இந்த மாத செலவுக்கு அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதத்துல எந்த அளவுக்கு நீங்க சேமிப்பு எடுத்து வைக்க நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த அக்டோபர் மாதத்துல வேலையில மட்டும் முழுமையா கவனம் செலுத்துங்க. உங்க வேலையை நம்பி யார்ட்டையும் உங்க வேலையை வேற யாரையும் நம்பி ஒப்படைக்க கூடாது. உங்களுடைய வேலையை அடுத்த நாள் செஞ்சுக்கலாம்னு சொல்லி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது டீ ப்ரொமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நைட் நேரத்தில் டிராவல் பண்ண போறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிதானமா கவனமா போனீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. வெற்றியுடன் மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த அக்டோபர் மாதம் மீனராசினியர்களுக்கு இருக்க போகிறது. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக 20% உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.